ஏன் குப்புசாமி என்ன நல்ல வேலை நீர் டீ குடிக்கணும்னு கூப்பிட்டே என்ன இப்பதான் கோமதியாக்க வடை சுட்டு எடுத்துட்டு வர வடை வாசனை என்ன வாசனை இருக்கு. நம்ம வீட்டுல நம்ம பொண்டாட்டி வடை சுடுதால வடை மணக்கே மாட்டேங்குது. இந்த கோமதியாக்க என்னதான் மட்டும் சுடுதானே தெரியல, என்ன வாசனையா இருக்கு. வடை சுட சுட ஆவி பறக்கு. ஒரு டீயை குடிச்சிட்டு ரெண்டு வடையை திண்டு போய் சோழியை பாப்பனே.
ஆமா, எனக்கு வடையை பார்த்து ரொம்ப வயிறு பசியாயிட்டு ஒரு காப்பி குடிச்சு ரெண்டு வடையை சாப்பிட்டு கோபால ரூபாய் வச்சிருக்கேன் எப்படி கையில? நான் ரூபாய் எடுத்துட்டு வரலையே, நீ ரூபாய் வச்சிருந்தா கூட.
ஏன் நீ சரியான ஆளு, ஏதோ கையில ரூபாய் வச்சிருக்க மாதிரி கோபால டீ குடிக்க போமான்னு கேட்டீங்க. நானும் கையில ரூபாய் வச்சுதான் என்ன டீ குடிக்க கூப்பிடுதாரு. அப்புறம் நீங்க உங்க தலையில மிளகா அரைச்சலாம் நினைச்சு வந்தா நீ என் தலையில மிளகா அரைக்கிற சரியான ஆளு. நீர் காசு வச்சிருக்க மாதிரி கூப்பிட்டு கடைசி என்ன காசு கொடுக்க சொல்லி உங்களை நம்பி வந்தா இதான் நிலைமை போல.
ஏன் கோபால, நான் என்ன டீ கடையில இருக்க டீயை மொத்தமா குடிக்க வைப்பேன், உனக்கு காசு கொடுத்தது ஒத்த டீ ரெண்டு வடை திங்க போறேன். என்ன முப்பது ரூபா வருமா? அவ்வளவுதான் வரும். ஏதோ உன் சொத்த கட்ட மாதிரி நீ பேசிட்டு இருக்க. முப்பது ரூபா எனக்குன்னு கொடுக்க முடியாது, நீ கொடுத்தா நாளைக்கு நான் கொடுக்க போறேன். என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க?
என்ன கோபாலு, காலையில நம்ம கடை பக்கம் வந்திருக்கேன். இந்த நேரம் பால் ஊத்த போனா ஒரு டீ குடிச்சு பண்ண கூப்பிட்டாலும் வர மாட்டேன். அந்த பக்கம் என் பொண்டாட்டி சண்டைக்கிறேன், என் பொண்டாட்டி ஆசுவாம்பு பொண்டாட்டி வளகா பண்ணி ஊருக்கு அனுப்புனா நல்ல ஜாலியா ஜெகஜோதியா புது மாப்பிள்ளை மாதிரி அலைதியப்பா. பொண்டாட்டி வந்து காலையில வெண்ணி ஊத்திட்டாயே, நான் போறேன் நான் போறேன். இப்ப ஆறு அமரம் வந்து டீ குடிக்கணும்னு வந்திருக்கியா? அது சரி, பொண்டாட்டி வழி அனுப்புனா இப்படி ஜாலியா அலையலாம் போல, ஊர் சுத்தலாம் போலன்னு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா. மாசம் வேற கூடுதலாயிட்டு தலை பிரசவரா அம்மா வீட்டு போனதாலும் சரியா இருக்கும். நம்மளுக்கு பிரசவத்தை பத்தி ஒண்ணும் தெரியாது, நம்ம வச்சுக்கிட்டு இருக்க முடியுமாங்க? அதான் அம்மா வீட்டுக்கு அனுப்பியாச்சு. பொண்டாட்டி இல்லைனாலும் ஒரு மாதிரியே நல்லாதான் இருக்குன்னா யாரு கேள்வி காலையில நம்ம இஷ்டத்துக்கு போலாம், நம்ம இஷ்டத்துக்கு வரலாம், நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிடலாம். பத்தி பொண்டாட்டி மாதிரி இருந்து அதையும் செய்து இதையும் செய்து நோய் நோய் நச்சரிச்சுட்டே இருப்பாள். அவ்வளவு இல்லைனாலும் சந்தோஷமா தான் இருக்கு.
சரி சரி கோபால, டீ வேணுமா இல்ல வடை மட்டும் போதுமா? என்ன வேணும் சீக்கிரம் சொல்லி, எனக்கு ஒரு சோழி கடைக்கு எடுத்து வந்து போறேன் உனக்கு.
இக்க ஆளுக்கு ஒவ்வொரு டீ ரெண்டு ரெண்டு வடையும் கொண்டாக்கா. இருக்கல நல்ல பெரிய வடையை பார்த்து கொண்டா, நல்ல மொறு மருந்து சுட்டு வடையை எடுத்துட்டு வாக்கா.
ஏ கோபாலு, என்ன நீ என்ன பெரிய வடையா கேட்க? எல்லாமே ஒரு சைஸ் வடையா தான் இருக்கும். ஒண்ணு சின்னது ஒண்ணு பெருசா அப்படிலாம் இருக்காது, எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கும். நான் வேவாத வடையா வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், நல்ல வெந்த மொறு மருந்து இருக்க வடையா எடுத்துட்டாங்க கேட்க.
சரிம்மா சரி, காலையில வாங்க நின்னு பேசிட்டு இருக்க, எங்களுக்கு நேரம் இல்லை, எங்களுக்கு சுவாலி நிறைய கிடக்கு. அதான் இன்னும் போற பக்கத்துல ரெண்டு வடையும் ஆளுக்கு ஒரு டீ குடிச்சு பண்ணணும். அந்த சீக்கிரம் எடுத்துட்டு வாமா.
ஏன் என்னைய நிக்க நேரம் எல்லாம் அலையுது வேலை செய்யற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. பாக்குது வெட்டியா வேலை. எவ்வளவு நாலு ஆளுகள் கூட்டிட்டு அவனை வந்து கதை அளந்துட்டு சாயங்காலம் மேல வீட்டு போயிட்டு பொண்டாட்டி சோறு குழம்பு வச்சு வச்சிருப்பா, நல்லா ஆவி பறக்கத்துட்டு கட்டில மறந்து கிடைக்கிற. நமக்கு நிக்க நேரம் இல்லையா? நிக்க நேரம் ஆளை பார்த்தா தெரியாது யார் வேலை செய்ய யார் வேலை செய்ய மாட்டாங்க.
என்ன முனியாண்டி, காலையில ரெண்டு பேரும் எங்க கூட்டாளியே கிளம்பிட்டாலும் எங்க போறீங்களா? வெளியூர்க்கா இல்ல வேலைக்கா?
ஏ என்னையா நீர் ஒரு பெரிய மனுஷன் போகும்போது தடங்களை எங்க போறேன்னு கேட்கிற, உங்களுக்கு தெரியாத கேட்கணுமா கேட்க கூடாதான்னு இப்படி அவசரமா கேட்கிற போற காரியம் விளங்குமா?
பாக்குது வெட்டியா வேலை. அதை நான் கேட்டுட்டேன், இவனுக்கு அவசரம் ஆயிட்டு அவசரம். அப்படியான வேலை பார்க்க ஏத்துமதி இறக்குமதி வேலையை பார்க்க இல்ல கப்பல்ல வேலை பார்க்கியா? சும்மா அங்க குளத்தங்கரையில போய் இருந்துட்டு வாராள் போறாள் புடிச்சு வச்சு கதை அளந்துகிட்டு இருக்க. இதுக்கு இவன்ட்ட எங்க போறேன்னு கேட்க கூடாது, எங்க போறேன்னு ஆள பேரு ஆள. பக்கத்து ஊர்ல இந்த மணிமுத்தா தண்ணி வந்து பாயில பத்தி அங்க துள்ளுக்கடை போட்டுருக்காங்க அந்த ஊர் ஆளுக்கு. மீன் அப்படிதான் வந்து துள்ளுக்கடையில இருந்து துள்ளுதான். அதான் யாரும் ஏங்க வரேன்னு உங்களுக்கு வேணா காலையில வந்து சொல்லுங்க, அப்படின்னா வெளியில வியாபாரத்துக்கு கொடுத்துருவோம் அப்படின்னா அதான் அந்த குளத்தாங்கல மீன் அப்படின்னு பார்த்துட்டு வாங்கிட்டு வரணும்னு போறேன். நீ ரெண்டு பேரும் வரையில சேர்ந்தாலும் போய் வாங்கிட்டு வருவோம்.
ஆமா, எங்க ஆத்தா வேற எல்லாம் சந்தைக்கு போனா மீன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. துள்ளுகட்டை மீன் போட பிடிக்காது. அதுல என்ன மீன் உள்ள சின்ன மீன் உள்ள பெரிய மீன் உள்ள என்ன மீன் சொல்லுங்க, நான் வேணுமா வேண்டாமான்னு சொல்றேன்.
வாழை தண்ணியில வர்றது என்ன மீன் வரும்? அயர வரும், கசிலி வரும். அதான் துள்ளுக்கடையில துள்ளிட்டு கிடக்கும் அங்கேயும் இங்கேயும். அது நல்லா கழுவி குழம்பு வச்சா அப்படி அழகா இருக்கும் குழம்புக்கு. கழுவி வைக்காம வச்சா ஒரு மாதிரி கசந்து கிடக்கும். அதனால எப்படி வேணும்னு உங்க ஆத்திட்டு கேட்டு சொல்லி வாங்க, எல்லாரும் போவோம் வாங்கிட்டு வர்றதுக்கு.
ஐயரையும் கஸ்லியுமான அந்த மீன் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காதவே லேசு. இப்படி மழை பெஞ்சு அது குளத்து தண்ணி வந்தாதான் உண்டு பத்திக்காங்க. அதனால அந்த மீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க ஆத்தாளுக்கும் நல்லா பிடிக்கும்னு சொல்லுவாங்க எங்க ஆத்தா. சரி சரி நான் வரேன், நான் கழுவி விட்டு எங்க ஆத்தா நல்லா குழம்பு செஞ்சிருவேன் எனக்கு.
ஏன் பொண்டாட்டி வாங்கி வந்து கொடுத்தா உன்னை எவ்வளவு வாங்கிட்டு வர சொன்னா? உங்க ஆத்தாளுக்கு உனக்கு திங்கணும்னு தோணுது, அதான் நீங்க வாங்கிட்டு வந்துருக்கேன். ஏன் மூஞ்சில போட்டு அடிச்சு போடுவா மீனை. எனக்கு மீன் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், ஆளை விட்டது நான் குழம்பு வச்சு தந்தா நல்லா தான் இருக்கும் திங்கிறதுக்கு. குளத்து மீன் அவ்வளவு ருசியா இருக்கும். யார் வச்சு தரா நமக்கு வைக்கவும் தெரியாது, கழுவும் தெரியாது, கொண்டாடவும் தெரியாது. அது வாங்கி வந்து என்ன செய்ய?
சரிண்ணா அப்ப நீங்க வேணா வீட்டுக்கு போங்க, டீயை குடிச்சிட்டு நான் ஈ கூட போய் மீன் வாங்கிட்டு வரேன்.
ஏ கோபாலு, மீன் நல்ல மீன் தான் எனக்கு ஒரு கிலோ வாங்கிட்டு வா. என் புருஷனை மீன் குழம்பு நல்லா திம்பாரு பத்தி ரெண்டு நாள் சுட சுட வச்சு சாப்பிடலாம் கோமதி அப்படிம்பாரு. நீ மறக்காம வாங்கிட்டு வந்துரு.
ஏன் கோமதி அங்க போய் ஒரு எட்டு பாத்துக்கிட்டு தான் இருந்தா வாங்கிட்டு வர, இல்லைன்னா சும்மா தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கிலோ உனக்கு ஒரு கிலோ என் புருஷன் நல்லதுமே எங்க ஆத்தா நல்லதுமே சொல்லிட்டு இருக்காதீங்க. அவன் போயிட்டு இருக்க வந்து பாருங்க, மீன் நிறைய துள்ளுக்கட்டையில விழுந்தா தாரேன் அப்படின்னு சொன்னா பக்கத்து ஊருக்காரனே எப்படி தெரிஞ்சு தெரியாம இருக்கும், உங்களுக்கு தெரியும்னா அப்புறம் நீங்க மீன் தரேன்னு வருத்தப்படாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லி விட்டான். நாங்க போய் பார்க்கோம், முழுந்தா வாங்கிட்டு வரோம், இல்ல சும்மா தான் வரோம், நீ எதுவும் நினைச்சுக்கிட்டாது.
எனக்கெல்லாம் அயலையா கசிலியா இருந்தா மட்டும் வாங்கிட்டாங்க. மித்த இந்த சிலேபி மீன் சின்ன சின்ன குஞ்சு மீன் என்னதான் எனக்கு கழுவ தெரியாது. அது செலம்பும் போது ஒண்ணும் போது ஒழுங்கா கழுவுலன்னு ஒரு மாதிரி குளத்து செடி அடிக்கும் மாதிரி அந்த மாதிரி கசந்தும் கிடக்கும். அது கழுவு தெரியாம கழுவிட்டு என் பையன் சண்டைக்கிறான். உனக்கு குழம்புக்கு தெரியல, ஏன் வாங்கி குழம்புக்கு சொன்னா சண்டைக்கு வந்துருவான். அதனால அயலையும் சிலே கசிலி இருந்தா என்ன வாங்கிட்டு வரீங்க.
ஏன் முனியாண்டி என்ன எங்க போய் நிக்கா? ஒட்டுல போய் நின்று உள்ள விழுந்துடாத, நீச்சல் தெரியாது ஒண்ணுது, வயசான காலத்து காலகையே பேசிட்டு போயிடாத. எனக்கு நீச்சல் தெரியாது, கோபாலுக்கு தெரியாது, உன்னை எவன் காப்பாத்துவான்? தண்ணியில தனியா போய் சேர்ந்துட அப்புறம் வீட்டுல பொண்டாட்டிட்டு பேசல முடியாது. தள்ளி நின்று நீ என்ன சின்ன பிள்ளைய தண்ணியில விளையாட பண்ண அங்க இறங்கி நிக்க மேல ஏறி வானே. அணையில உள்ள தண்ணியை பாக்குறதுக்கு அப்படியே ஒரு அழகாதான் இருக்குது. நம்ம ஊர்ல மழை பெஞ்சு தண்ணி பிறண்டு ஓடனா அது குப்பையும் குழியுமா ஒரு மாதிரி மண்டி கலங்கினால போய் இது நல்லா தெளிஞ்சால பால் பால் வருது. அப்படியே கை நிறைய அள்ளி வாய் நிறைய குடிக்கலாம் போல. அப்படி அழகா இருக்க தண்ணியை பாக்குறதுக்கு. இந்த தண்ணியை தொடாத இறங்காதாங்க அந்த தூர பையன். இவனுக்கு என்ன தெரியும் தண்ணியை பத்தி?
ஏன் முனியாண்டி என்ன இந்த தண்ணியில நல்ல மீன் கிடக்கும் போல அங்க அங்க துள்ளுற மாதிரி சத்தம் கேட்க, சலக்கடி சலக்கடி தண்ணி அடிக்க சத்தம் கேட்க, மீன் கிடந்தாலும் அப்படி தண்ணி அடிச்சு விளையாடும். அப்படியே சத்தம் தூண்டில் போட்டா நல்ல மீன் கிடைக்கும் போல. நம்ம என்ன தூண்டில் போட்டு பாப்போமானே?
ஏன் ரெண்டு பேரும் தண்ணியை பாத்துக்கிட்டே மீனும் பாத்துக்கிட்டே போல. கழுத வயசாவது இப்பதான் தண்ணியை பார்க்க மீனை பார்க்க பேசிட்டு இருக்கானோ. துள்ளு கட்டை போட்டுட்டு அவன் மீனை எவ்வளவு அள்ளி விட்டுருவான். வாங்க போய் மீனை வாங்கிட்டு பாரு எங்க நின்று கதாலாங்க. வாங்க வாங்க சீக்கிரம் முதல்ல வேற யாருக்கும் அள்ளி கொடுத்துருவோம். அப்புறம் அள்ளி கொடுத்த பிறகு என்னடா நாங்க வாரான மீன் அள்ளி கொடுத்துருந்தோம்னா அவன் மாதிரி பதில் பேச முடியுமா நம்ம? வாங்க வாங்க சீக்கிரம் போவோம். ஆமா நான் வேற வீட்டுல என் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், மசாலா அரைச்சு ரெடியாரு, நான் போய் குளத்து மீன் வாங்கிட்டு வரேன், எனக்கு நல்லா குழம்பு வச்சுட்டான்னு. சரிங்க நீங்க போய் மீனை வாங்கிட்டா நான் மசாலா அரைச்சு காத்துக்கிட்டு இருக்கேன். நான் மீன் எல்லாம் போனா என்ன வீட்டுக்குள்ள போட்டு அடியை அடிச்சு எழுதி கொண்டு போட்டுருவான். வாங்க வாங்க போய் மீன் வாங்கிட்டு வந்து மறுநாள் பார்ப்பேன். நான் அவட்ட பதில் சொல்ல முடியாது, வெறும் ராட்சசி ஆடு ஆடுன்னு ஆடி விடுவா.
முனியாண்டி என்ன இந்த துள்ளு கட்டு போட்டா அந்த மீன்ல துள்ளி துள்ளி இந்த பக்கம் விழுந்துருமோ? நம்ம வலை வீசினாலும் எல்லாம் தூண்டில் போட்டாலும் ஒரு மீன் நம்மளால இது ஒண்ணும் பண்ணல, வெறும் கட்டையை மட்டும் வச்சுட்டு இருக்கோம். அது பாட்டு துள்ளி துள்ளி வந்து விழுது. வார வாரன்னு வந்து விழுதாவில எல்லாரும். எப்படி நான் பாக்க அப்படியே ஒரு அழகா இருக்கு.
ஏன் கோபாலி எனக்கு அது கதை என்னன்னு தெரியல. இந்த முருகன் தான் கேட்கலாம், எப்படி முருகன் அந்த கதையை சொல்ல கேட்போம். மீன்ல என்ன அழகா வந்து விடுது. ஏற்கனவே கிடக்கு தண்ணியில மீன்கள் கிடந்து பழகிறது. திடீர்னு தண்ணி வந்து தண்ணி வந்து சூடா வருமா, எங்க இருந்தா வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எதிர்த்து போகும்போது நம்ம அந்த எதிர்த்து போற தண்ணி நேரம் துள்ளு கட்ட போட்டா மீன் துள்ளி துள்ளி இந்த பக்கம் கரைக்கு வந்துடும். அதான் துள்ளு கட்டம் போவா. சரி கேட்டதுக்கு என்னமோ கதை சொல்லுது. அந்த கதைக்கு தகுந்தாப்புல மீன் எல்லாம் துள்ளி துள்ளி விழுது. மாற வரேன்னு உனக்கு வந்து பூரா அந்த குமியுது மீன் எல்லாம். வலை வீசினா கூட இவ்வளவு மீன் அம்படாது போல. இந்த துள்ளு கட்டை போட்டு இவ்வளவு மீன் பிடிச்சிட்டியாப்பா. சரி ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ வேணும். என்ன மீன்லாம் கிடைக்கும், எப்படி கிடைக்குமா மீன்?
பூரா அயரையும் கசியும் தானே கிடக்கு, மித்த மீன் எதுவும் இல்ல, இந்த ரெண்டு மீன் எல்லாம் கிடக்கு. வேணா ஒவ்வொரு கிலோ அள்ளிட்டு போங்க, உங்களுக்கு இல்லாத வேற யாருக்கு கொடுக்க போறேன்? ஏ அப்பா மீன் அந்த கூடையில அள்ளி எடுக்கணும்னு எனக்கு ஒரு பாடு ஆயிட்டு அங்க துள்ளுது இங்க துள்ளுது, ஒரு இடத்துல கிடக்க மாட்டேங்க. அள்ளி வெளியே இருக்கணும், கூடு குறுக்கெல்லாம் உடஞ்சு போச்சு. இதுல அயிரையும் கசிலையும் கிடக்குன்னு ஆளுக்கு ஒரு கிலோ கொண்டு போங்க.
ஏ அப்ப அந்த மீனை கண்ணால பார்த்து கையால தொட்டு எம்பிட்டு வருஷம் ஆகுது. எங்க ஆத்தா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு குழம்பு தெரியல, குளத்து மீன் நல்ல தின்னல உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அந்த ஞாபகம் இப்ப வருது. கண்ணால பாக்குறதுக்கே இவ்வளவு அழகா இருக்கு. நான் நல்லா குழம்பு வச்சு மாங்காய் போட்டு குழம்பு வச்சு தின்னா எம்பிட்டு ருசியா இருக்கும். வேணும் வேணும்னு அள்ளி அள்ளி திங்கணும் போல இருக்குமே.
ஏன் கோபாலு கோமதி வந்து சொல்லிவிட்டாலும் எனக்கு ஒரு கிலோ வேண்டும், என் பிரிய நல்லா திம்பானு வேங்காம போனே. மத்த நாள் போய் டீக்கு கடன் கேட்டா தர மாட்டான். நல்ல மீன் வாங்கி தின்னல எனக்கு வேண்டியதுல எங்க வந்து கடன் கேட்க டீ கிடையாது ஒண்ணு கிடையாது ஓடுங்க அப்படின்னு வரட்டி விட்டுருவாரு. மறக்காம ஒரு கிலோ வாங்கிட்டு போ அவளுக்கு.
நம்ம தான் வாங்கி கொடுக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்லை. நமக்கு தான் ஒரு ஆள் வாங்கி தராது. கோமதிக்கு வாங்கி கொடுக்கலாம் ஆள் இருக்குன்னா தோரா இருக்கானா, தோரா ரொம்ப வேண்டியப்பட்டாலும் ரொம்ப சொந்தக்காரல, அவனே கொண்டு கொடுப்பான். நமக்கு ரூபா தருவான், அங்க சும்மா கொண்டு கொடுப்பான். அதனால நீ கவலைப்படாத, கோமதிக்கெல்லாம் மீன் பீச் சேர்ந்துரும்.
ஏடா என்னடா சொல்லுத தொலைக்கு சொந்தமா கோமதி? என்னடா நானும் பல வருஷம் இந்த ஊர்ல இருக்க, இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்ல வளர்ந்து என்ன இவ்வளவு வருஷம் ஆயிட்டு இவ்வளவு நாள் எனக்கு தெரியல துறைக்கு சொன்ன, நீ என்ன புதுசா வந்து சொல்லுத துறைக்கு சொன்ன என்னமோ இருக்கு. அப்போ
நீர் குளம் உண்டு குளம் உண்டா ஊடு உண்டு ஊடு உண்டா கிணறு உண்டு புள்ள குட்டி வேண்டாம்னு அலையுது. துறை அப்படி இருக்க முடியுமா? தொலைக்கு வேற நீ ரொம்ப வேண்டிய சொந்தம், அவருக்கு ஒண்ணும் தெரியாதா? இப்ப புது சொந்தத்துல இருக்காவ.
என்னது புது சந்தமா என்னமோ இருக்குதா? அப்போ பொண்டாட்டி புருஷன் சண்டை போடாம ஒழுங்கா குடும்பத்தை நடத்தினா தெரியுது. அங்க சண்டை அங்க சண்டை போட்டு பிறகு நாரி போகாம சண்டை. இவனுக்கு பூரா பொறாம. எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது, உங்களுக்கு வேணாம் நீங்களும் வைக்க வேண்டியதில்ல, நானும் அவங்க வைக்க வேண்டியதில்ல. எத்தனை பொண்டாட்டி வேணுமோ வைக்க வேண்டியதில்ல. அதுக்கு எங்க சொந்தத்தையும் நீங்க கிண்டல் பண்ணிட்டு இருக்கல. கோமதிக்கு கூட ரெண்டு கிலோ கொடு, ஒரு கிலோ வேண்டாம், ஒரு மூணு கிலோ கொடு. ஏல தர உன் பொண்டாட்டி கிளி மாதிரி இருக்கால, அப்படி ரதி மாதிரி இருக்கால, நீ என்னடானா அவ கோமதி ஒண்ணுக்கு ஆமாண்டா, அடியும் தூரம் ஒன் போல இருக்கா. அவளை காதலிச்சுட்டு அலையில அவ எதுக்குல அவ வர சக்கப்பாமா இருக்கா. உன் பொண்டாட்டி என்ன அழகா இருக்கணும், வேணா இன்னொரு பொண்ணை கட்டிக்கிட்டா வேண்டியதில்ல, அடுத்த பொண்டாட்டி ஆசைப்பட்டு நீ என்ன மணியே? இனிமே வீடு கட்டி பால் காய்ச்சி குடியெல்லாம் நமக்கு தெராணி கிடையாது. நமக்கு வேற வயசாகி போச்சு. யாருக்குன்னா வீடு கட்டி பால் காய்ச்சி குடும்பம் எடுத்துக்க நம்மளுக்கு சேர்ந்து குடும்பம் எடுத்து போக வேண்டியதெல்லாம் வயசாயிட்டு மாதிரி இருந்துச்சு. ஏன் உன் பொண்டாட்டிக்கு என்னையா குறை? உன் பொண்டாட்டி நல்லாதானே இருக்கா, அவ என்ன அழகா இருக்கா, அவ அடியும் தூரம் ஒன் போல இருக்கா, ட்ரம் மாதிரி இருக்கா. விக்காத வடைய பூரா தின்னு தின்னு இப்ப பெரிய ட்ரம் ஆயிட்டா. முந்தைய கடை ஆரம்பிக்கும் சின்ன ட்ரம் இருந்துட்டு பெரிய ட்ரம் ஆயிட்டா. அவ என்ன நல்லாவா இருக்கா, லட்சணமாவா இருக்கா? அவளை போய் நீ காத்துட்டு கிடக்க. ஒண்ணுக்கு ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருக்கு, நீயே வாய்க்கு சமைச்சு வருதியே.
எனக்கு ஏன் பொண்டாட்டி ஒரு பொண்டாட்டி வச்சே காலம் கழிக்க முடியாது. தோரான பாரு, இவ்வளவு வயசாகி ரெண்டு பொண்டாட்டி வச்சு காலம் கழிக்க அவருக்கு தான் திறமை, அவர்கிட்ட தான் கேட்கணும் பொண்டாட்டி எப்படி சமாளிக்கணும்னு.
ஏன் அடுத்தவங்க கதையை பேசி நமக்கு என்ன ஆபத்து? நம்ம நம்ம பல பார்த்தா நம்ம கதை ஓடு. வாங்க வாங்க, நேரம் ஆயிட்டு மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு போ. மீதி கதையை நாளைக்கு பேசுவோம்.